Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறோன்னா அப்போ ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். வாங்க என்னங்கிறத இன்ட்ரோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் மாதமான ஜனவரி மாதம் முடிந்து ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன பிப்ரவரி முதல் நாளே தைப்பூசத்தோடு இந்த பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆண்டுடைய முதல் மாதம் பொங்கலில் கடகடன்னு ஓடி போயிடுச்சு. இப்போ பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூசத்தில் ஸ்டார்ட் ஆகி இந்த பிப்ரவரியில் நிறைய கிரக மாற்றங்களும் யோகங்களும் உருவாகுது. அதனால் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்கும் பிப்ரவரி ஐந்திலிருந்து தலையெழுத்து மாறப்போகுது என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய முக்கியமான தாள்களை இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வீடியோ கடகராசிக்காரங்களுக்கான ஜோதிட வீடியோ. கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பர்டிகுலராக பிப்ரவரி ஐந்திலிருந்து தான் உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஏன்னா அன்னையிலிருந்து தான் நிறைய கிரக மாற்றங்களும் யோகங்களும் உருவாகி வேலை செய்ய போகுது. அதனோட அடிப்படையில் கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலனடைங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் எப்படி உத்தரவு பொருள் சமுதாயத்தில் சில தாக்கங்களை ஏற்படுத்துமோ அதுபோல் கிரக நிலைகளால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த தாக்கங்கள் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த தாக்கங்கள் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஆனால் என்ன தாக்கம் அப்படிங்கிறத நாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு பொது பலனில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய கடக ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைய முடியும். அதாவது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதம் இப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்பது கிரக ரீதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன் அப்படி குறிப்பிடப்பட்டிருக்குங்கிறத வாங்க பார்ப்பீங்க. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாகுது. இந்த யோகங்களால் பிப்ரவரி மாதமானது எல்லா ராசினருக்குமே வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் தான் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்க. பிப்ரவரி மாதத்தில் கிரகங்களால் என்ன மாதிரியான பலன்கள் பெற போறீங்க என்பதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொது பலனில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு டீப்பாக என்னென்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. கடக ராசியை பிறந்த நேயர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் தொடக்கத்தில் திட்டமிட்ட வேலைகள் சரியான நேரத்தில் முடிவடையாமல் இருக்கிறது எல்லாமே முடிவடைய போகுது. உங்களுடைய எதிரிகள் உங்களை பணிந்து போகிற மாதிரி செய்வாங்க. அதனால் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதோடு உங்களுக்கு இந்த மாதத்தில் இரண்டாவது வாரம் தொழில் மற்றும் வணிக கண்ணோட்டத்தில் மிகவும் சாதகமாக இருக்கும். அதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, வேலையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வுகளை பெற வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வியாபாரத்தில் இருப்பவங்க விரும்பிய லாபத்தை பெறுவீங்க. அந்த மாதிரி விரும்பிய லாபத்தை பெறும்போது அந்த லாபத்தை கரெக்டாக வந்து இது பண்ணுங்க. அப்புறம் மாதத்துடைய நடுப்பகுதி சற்று சாதகமற்றதாக இருக்கும். அதனால் லாபத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த சூழ்நிலையை ஈஸியாக சமாளிக்கலாம். உங்கள் செலவுகள் திடீரென்று அதிகரிக்கிற மாதிரி கூட சில சூழ்நிலை வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஆபத்தான திட்டங்களில் முதலீடுவதை தவிர்த்துக்கிட்டு எப்படி முதலீடு செய்யணும், எப்படி பணத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற யோசனையில் ஃபுல்லாக செயல்படுங்க. நிதி பரிவர்த்தனைகளில் கூட மிகுந்த எச்சரிக்கையோடு இந்த மாதம் இருக்க வேண்டும். ஏன்னா அதில் நிறைய இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஸோ என்ன பேசுகிறோம் எது பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா வந்து பார்த்து பார்த்து தான் செயல்படணும். பார்க்காம செயல்பட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் ஆபத்து ஏற்படும். ஸோ பொதுவாக உங்கள் ராசிக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு டீப்பாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ டீப்பாக உங்களுக்கான பலனை கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கடக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். கடக ராசினருக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் எதுவாக இருந்தாலும் மொத்தமாக நீங்க போகுது. தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் முழுக்க முழுக்க விலகும். அதோடு நோய்கள்லாம் இருந்ததுன்னா அது நீங்கி உடல் ஆரோக்கியம் சீரு சிறப்புமாக உண்டாகும். பணவரவு கூட எதிர்பார்த்தது போல் இருக்குங்கிறதுனால பணவரவை கொண்டு நிறைய உங்களுக்கான ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளுங்க. புதிய நபர்களுடைய வகையில் நட்புகள் கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய நட்புகளை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. அதோடு வழக்குகளில் திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ இயந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது கவனம் தேவை. இல்லைன்னா அதில் உங்களுக்கு தான் வந்து பாதிப்பு ஏற்படும். ஸோ அதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா அந்த இதில் பாதிப்பு ஏற்படாமல் தப்பிக்கலாம். அப்புறம் தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் வகரமாக இருந்தாலும் சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் இது யோகமான காலம்தான். ஸோ தொழில் ரீதியாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத லாபம் கிடைக்கும். அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அதுக்கான லாபங்கள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். சரக்குகளை அனுப்பும்போது கவனம் தேவை. இல்லைனா அதில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது நல்லது. ஏன்னா உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த சவால்களை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனத்தோடு செயலாற்றணுங்கிறத உங்களுக்கு சொல்ல வர. அதுக்கப்புறம் குடும்பாதிபதி சூரியன் அவருடைய ஸ்தானத்துக்கு சப்தம ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இதனால் குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் உண்டாகலாம். அதுலேயும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் பெரியவர்கள்கிட்ட ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. அதுவும் பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். இதில் என்ன ஒரு எச்சரிக்கைனா, சமையல் செய்யும்போது மின்சாதங்களை இயக்கும் போது கவனம் தேவை. இதில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத சொல்ல வர. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த கடக ராசிக்காரங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை இந்த மாதம் மேலோங்கோ. எல்லா காரியங்களும் ஒரு பக்கம் நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் ஆராய்ந்து செய்ய வேண்டியது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அவசியம். நீங்கள் வாகனங்களை ஓட்டும்போது எச்சரிக்கை அவசியம். இல்லைனா வீண் செலவு வாகன ரீதியாக ஏற்படும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். அதனால் அடுத்தவர்களுக்கு எதுவும் இப்போ செய்யாமல் இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது எச்சரிக்கையாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையை சேர்ந்த கடக ராசிக்காரங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மேலிடத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்படும் என்பது அரசியலில் மெயினாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்புறம் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்கோ. பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனை கை கொடுக்கும். அதனால் பெற்றோர் ஆலோசனையை செய்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் நீங்கள் செயல்படணும். ஸோ கடகராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண முழுமையான பலனை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.